Welcome to Bala cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற காரை பார்த்துட்டிங்கன்னா அம்பாஸ்டர் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கார் மாடல் பார்த்துட்டிங்கன்னா 1983க்கு 2, வேரியன்ட் பார்த்திங்கன்னா ஐ இஸ்க்கு 4 MRK அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்திங்கன்னா 3 ஓனர் வரும். இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா 37,470 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ்னு பார்த்திங்கன்னா 11/6/2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. தேர்ட் பார்ட்டிக்கு தான் எடுத்து வச்சுருக்காங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 15/4/2030 வரைக்கும் எஃப்சி இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங் தான் சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும். சீட் கவர்லாம் மணியாக நிற்கிறது தான் போட்டிருக்கு. டயர் பான் மணியாக போர் டயருமே ஒரு 70% நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்க வேண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். TMK 5888 அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர், டீசல் வண்டி தான். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க.